கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மதுரை அருகே உள்ள தனியார் ஏஎம் பிரேயர் ஹவுஸில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. மதுரை வண்டியூர் சுங்கசாவடி அருகே உள்ள தனியார் ஏஎம் பிரேயர் ஹவுஸில் கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அதனை கொண்டாடும் வகையில் சிறப்பு ஆராதனை பாடல்கள் பாடப்பட்டன. இதில் மதுரையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஆசீர்வாதத்தையும் தரப்போவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின்.
ஸோ இந்த நாள் உலகமெல்லாம் கொண்டாடுகிற இந்த கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து கொண்டாடுகிறதான ஒரு மகிமையான ஒரு நாள். ஸோ இதில் நாங்களும் கொண்டாடி இருக்கிறோம். நாங்கள் மதுரை பட்டணத்தில் சென்னை டு தூத்துக்குடி போகக்கூடிய அந்த ஹைவேல நியர்பை வண்டியூர் டோல்கேட் அருகாமையில் எங்களுடைய ஏஎம் சர்ச் அப்பாவணியில் சர்ச் இயங்கி கொண்டிருக்கிறது. ஸோ அதில் எங்களுடைய விசுவாசிகள் ஒரு கிட்ட 100க்கும் மேற்பட்ட விசுவாசிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இன்றைக்கு இப்பொழுதுதான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணி எங்களுடைய பண்டிகையை நாங்கள் அந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி முடித்தோம்.
நாங்கள் இந்த நாட்களில் இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வேதத்தில் கூட ஒரு வசனம் இருக்குது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இருளாக இருக்கிற இந்த உலகத்தில் பாவத்தில் இருக்கிற மக்களுக்கு இயேசு என்ற ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் நமக்காக வந்து பிறந்து நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமந்து சிலுவையில் தீர்த்தார். அப்படிப்பட்ட அந்த உன்னத தேவன் நம்ம தேடி போகாமல் நம்மளை தேடி வந்த ஒரு தேவனுடைய ஒரு கடவுளுடைய பிறப்பை தான் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
திருச்சபையின் சார்பாக எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். எங்கள் சபையில் இந்த வருஷம் வந்து புதுவிதமாக வந்து நாங்கள் ஒவ்வொரு வாரமே வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணோம். டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் கண்டக்ட் பண்ணாங்க. ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு. கடவுளோட அந்த பிறப்பை வந்து இந்த ஒவ்வொரு வாரமுமே நாங்கள் வந்து பார்க்க எங்களுக்கு கடவுள் கிருபை செஞ்சார். சபையாக இணைந்து சகோதரர்களாக இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். அது எங்கள் சபைக்கு கர்த்தர் கொடுத்ததுக்காக கிருபை, நல்ல அந்த கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி.